யும்பித்து நிஃபாக ஃபில் கல்ப், உள்ளத்தில நயவஞ்சக தன்மையை உண்டாக்கும். கமா யும்பித்துல் மாஉ ஸரா, தண்ணீர் எப்படி தானியத்தை செழிப்பாக வளர்க்கிறதோ அவ்வாறு இந்த சங்கீதமும் இந்த படமும் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே, சிறியவர்களோ பெரியவர்களோ வாலிபர்களோ வயோதிபர்களோ, அவர்களுடைய உள்ளத்தில் நயவஞ்சக தன்மையை வளர்க்கும். அதனால்தான் சமூகத்தில் நாம் அதிகமாக பார்க்கிறோம், அதிகமான நயவஞ்சகர்கள் நடமாடுவதை கண்கூடாக நேரடியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணியமான சகோதரர்களே, எனவே குர்ஆனுடைய தன்மை வேறு, சங்கீதத்துடைய தன்மை வேறு. முன்னால் வாழ்ந்த நல்லடியார்கள் கூட பயந்த விடயம். இப்னு அபி முலைக்கா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கின்றார்கள், அத்ரக்து 30 மின ஸஹாபா, சுமாராக 30 சஹாபாக்களை நான் சந்தித்திருக்கிறேன். அவர்கள் காதை மூடுவதிலும் நுணுக்கமாக செயற்படுவதிலும் இருந்தார்கள். குல்லுஹும் கத் காஃபுல் கினா, சங்கீதம் எங்களுடைய காதில் விழுந்து விடுமோ, நாம் நயவஞ்சகர்களாக மாறிவிடுவோமோ, குர்ஆன் சுன்னாவை விட்டும் தூரமாகி விடுவோமோ என்று அவர்கள் பயந்து கொண்டிருந்தார்கள். கண்ணியமான சகோதரர்களே, இதை வைத்து பார்க்கும் பொழுது நாம் யோசிப்போம், நாம் எவ்வளவு தூரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் சமகாலத்தில் இன்று போயா தினம் அதிகமானவர்கள் சுற்றுலா சென்றிருக்கிறார்கள். எங்களுடைய முஸ்லீம்கள் பல பகுதிகளில் சுற்றுலா சென்று கொண்டிருக்கிறார்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது பாட்டுகளையும் படங்களையும் பஸ் வண்டிகளிலேயும் பாட்டுகளையும் படங்களையும் பார்த்துக் கொண்டு ரசித்துக் கொண்டு சென்றிருக்கிறார்கள். இவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு சகோதரர்களை அமைந்திருக்கிறது? இவர்கள் எல்லாம் எங்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள்? நாம் எங்கு சென்று கொண்டிருக்கிறோம்? வாகன ஓட்டுநர்கள் கூட பாட்டு கேட்காவிட்டால் எங்களுக்கு வாகனத்தை சரியாக செலுத்த முடியாது, ஆட்டாவை சரியான முறையில் ஓட்ட முடியாது, வேல் ஓட்ட முடியாது, டிரைவிங் செய்ய முடியாது. பஸ் ஓட்டுநர்கள் கூட நாம் பார்க்கிறோம், பாட்டு போடாவிட்டால் அவர்களுக்கு டிரைவிங் செய்ய முடியாது என்ற நிலைமை உண்டாகி இருக்கிறது என்றால் இந்த பாவம் எங்களுடைய உள்ளத்திலே எந்த அளவுக்கு ஆழமாக பதிந்திருக்கிறது.
கண்ணியமானவர்களே, இதனுடைய வெளிப்பாடுதான் நாம் பார்க்கிறோம். எங்கு சென்றாலும் மானக்கேடான செயற்பாடுகளும் பயங்கரமான பாவங்களும் விபச்சாரமும் அதிகரித்திருக்கக்கூடிய நிலைமையை நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம், நேரடியாக பார்க்கிறோம். ஒரு தடவை வலீத் இப்னு அப்துல் மலிக் இவ்வாறான ஒரு மிம்பரில் இருந்து மக்களுக்கு ஒரு உபதேசம் செய்கிறான். அதிலே அவன் சொல்கிறான், ஏ மக்களே, அவனுடைய காலத்தில் தான் சங்கீதம் அதிகமாக வேகமாக பரவிய காலம், உமையாக்களுடைய ஆட்சி காலம். அவன் சொல்கிறான், ஏ மக்களே, ஈயாக்கும் வல் கினா, இந்த சங்கீதத்தை நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன். ஏன் தெரியுமா? இதை நீங்கள் தொடர்ச்சியாக கேட்டால் நான்கு விதமான தன்மைகள் உங்களுக்குள்ளால் உண்டாகிய தீரும். ஃபஇன்னஹு யுத்ஹிபுல் ஹயா, நிச்சயமாக இந்த சங்கீதம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வெட்கத்தை இல்லாமலாக ஆக்கிவிடும். இன்று நாம் உலகளாவிய ரீதியில், நாடளாவிய ரீதியில் எங்களுடைய இந்த கொழும்பில் நாம் நேரடியாக கண்கூடாக நாம் பார்க்கிறோம். வெட்க சுபாவமுடைய மக்களை பார்ப்பது மிகவும் அரிது. வாலிப பெண்கள், வாலிபர்கள் அணியக்கூடிய ஆடை, அவர்களுடைய செயற்பாடு, அவர்களுடைய நடத்தை எவ்வாறு இருக்கிறது? பஜார்களில் நடந்து செல்ல முடியாது, கண்ணை திறந்து ஆடை அணிந்தும் ஆடை அணியாதவர்களை போல் நடக்கின்றார்கள். வாலிப பெண்கள் குறிப்பாக, ஆண்கள் எங்களுக்கு கண்ணை திறந்து நடக்க முடியாது பாதைகளிலே, அந்த அளவுக்கு மிகவும் அகோரமான காட்சிகள். வெட்கம் இருக்கிறதா? கடுகளவும் இல்லாமல் போன காட்சிகளை நாம் கண்கூடாக பார்க்கிறோம் என்றால், இந்த சங்கீதம், இந்த பாட்டு, இந்த சீரியல் எங்களுடைய வீடுகளிலே நாம் முன் பகுதிகளிலே பெரிதாக டிவியை மாட்டி எங்களுடைய குழந்தைகளுக்கு, ஆண் குழந்தைகளுக்கும் பெண் வாலிப குழந்தைகளுக்கும் காட்டுகின்றோமே. அன்பான பெற்றோர்களே, நாம் காட்டிய அந்த படம், நாம் காட்டிய அந்த சீரியல், நாம் காட்டிய அந்த பாட்டினுடைய விபரீதம், இதை நாம் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும்.
இரண்டாவது சொல்கிறார், வயசீது ஃபிஷ்ஷஹுவா. ஒரு மனிதனுடைய இந்த பாட்டு இச்சையை அப்படியே தூண்டிவிடும், அதிகரித்துவிடும். இங்கு நாம் பார்க்கிறோம் மியூசிக்கல் ஷோ, பாட்டு கச்சேரிகள் அதிகமாக நடக்கிறது எங்களுடைய நாட்டிலே. அந்த நடக்கக்கூடிய தினங்களிலே அதிகமாக மானக்கேடான செயற்பாடுகளும் விபச்சாரங்களும் பதிவு செய்யப்படுகிறது. கண்ணியமான, அது குறிப்பாக எங்களுடைய முஸ்லிம் வாலிபர்கள், வாலிப பெண்கள், நாம் நினைக்கிறோம் ஏதோ சுற்றுலா சென்று பாதுகாப்பாக வருகிறார்கள் என்றுதான் பெற்றோர்கள் நாம் சல்லியை காசியை கொடுத்து அனுப்புகிறோம். ஆனால் அதனுடைய விபரீதம், அதனுடைய ரியாக்ஷனை நாம் விளங்குவதில்லை பெற்றோர்கள். அன்பான பெற்றோர்களே, இன்று நாம் அதிகமாக சுற்றுலா சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதனுடைய முடிவு விபச்சாரத்திலும் இவர்களை ஈடுபடுத்தலாம். மூன்றாவதாக அவர் சொல்கிறார், ஃபயஹ்திமுல் முரூஆ. யார் யாரிடமெல்லாம் இந்த பாட்டு கேட்கக்கூடிய பழக்கம் அதிகமாக இருக்கிறதோ அவர்களிடத்தில் மனிதாபிமான தன்மை இருக்க மாட்டார்கள். அது உடைத்து தகர்த்துவிடும். இன்று நாம் எங்களுடைய இந்த கொழும்பிலும் எங்களுடைய இந்த இலங்கையிலும் எங்கு இந்தியா எந்தெந்த பகுதிக்கு போனாலும் மனிதாபிமான தன்மையை பார்ப்பது மிகவும் அரிது, மிகவும் குறைவு. அது இருக்கா இல்லையா என்று சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கிறது என்றால், கண்ணியமான சகோதரர்களே, இந்த பாட்டினுடைய இந்த படத்தினுடைய விபரீதம் தான் அவை. நான்காவது சொல்கிறார், ஃபஇன்னஹு யனூபு அனில் ஹம்ர். இது மதுபானத்திற்கு ஒப்பான ஒரு பாவம் தான் சங்கீதம் கேட்பது. ஏன் மதுபானம் குடித்தவன் போதையில் ஆடுவான், அசைவான். அதே போன்று பாட்டு கேட்கக்கூடியவர்களையும் நாம் பார்ப்போம், பஸ்களிலே பார்த்திருப்போம். பாட்டு சென்று கொண்டிருக்கும், அவர் ஆடிக்கொண்டிருப்பார், அவரையே தெரியாமல் அவர் ஆடுவார். வேல்களில் நாம் பார்க்கிறோம், பாடு போட்டப்பட்டிருக்கும், அமர்ந்திருப்பார்கள் சீட்டில் தான், ஆனால் அவர்களை தெரியாமலே அவர்கள் ஆடிக்கொண்டிருப்பார்கள். ஃபஇன்னஹு யனூபு அனில் ஹமர். அவர் சொல்கிறார், ஃபஇன்னகும் லா புத்த லா குன்தும் லா புத்த ஃபாயிலீன். நீங்கள் சங்கீதம் கேட்டுத்தான் ஆக வேண்டுமா? கேட்கக்கூடாது. அப்படி கேட்டுத்தான் ஆக வேண்டுமா? ஃபஜன்னிபூஹன் நிசா, பெண்களை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? ஃபஇன்னல் கினா நிச்சயமாக சங்கீதம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக விபச்சாரத்தை உண்டு பண்ணும். கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நண்பர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, இதனை உலகளாவிய ரீதியிலும் நாடளாவிய ரீதியிலேயும் ஒவ்வொரு எங்களுடைய வீடுகளிலேயும் நாம் கண்கூடாக நேரடியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணியமான சகோதரர்கள், அன்பானவர்களே, ஒரு நாளும் நல்ல தன்மையை எதிர்பார்க்க முடியாது. அங்கு ஷைத்தான் வந்து விடுவான். அங்கு அல்லாஹு தஆலாவுடைய சாபம் உண்டாகி விடுகிறது. அங்கு ஷைத்தான் வந்து அமர்ந்து விடுவான். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா ரஃப அஹதுன் பில் கினா, யாரெல்லாம் சங்கீதத்தை இசைக்க ஆரம்பித்து விடுகிறார்களோ ஒரு இரண்டு ஷைத்தான்கள் அவர்களுக்கு சாட்டப்படுகிறார்கள். வயஜிலிசானி அலா மன்கிபைஹி, அந்த இரண்டு ஷைத்தான்களும் அவருடைய இரண்டு பிடரிகளிலே அமர்ந்து கொள்வார்கள். அமர்ந்து கொண்டு ஃபயப்ரிபானிஹிமா அலா சத்ரி, அவருடைய நெஞ்சுக்கு அந்த ரெண்டு பேரும் காலின் மூலமாக அடிப்பார்கள். இவன் அதன் மூலமாக இவனும் அசைய ஆரம்பித்து விடுவான் என்ற கருத்தை எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். எனவே சகோதரர்களே, அன்பானவர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, இந்த பாவம் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ, எந்தெந்த வண்டிகளில் எல்லாம் இருக்கிறதோ, எந்தெந்த வீடுகள் எல்லாம் இருக்கிறதோ, எந்தெந்த அறைகளில் எல்லாம் இருக்கிறதோ, அங்கு மலக்குமார்களுடைய செயற்பாட்டை எதிர்பார்க்க முடியாது. அங்கு ஷைத்தானுடைய செயற்பாடுகள் தான் அதிகமாக அங்கிருக்கும்.